அன்னாள் என்கிற ஒரு பெண் ஆண்டவர் தன் ஜெபத்திற்கு பதில் கொடுத்த ஒரு காரியத்தை சாட்சியாக சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற ஒரு சம்பவம் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவள் என்ன சொல்லுகிறாள்? இந்த பிள்ளைக்காக நான் விண்ணப்பம் பண்ணினேன், ஆண்டவரிடத்தில் நான் ஒரு ஜெபம் பண்ணினேன், நான் கேட்டுக்கொண்ட என் விண்ணப்பத்தின்படியே அவர் எனக்கு கட்டளையிட்டார். இங்கே ஒரு பெண் சொல்லுகிறாள், இந்த பிள்ளைக்காக நான் விண்ணப்பம் பண்ணினேன். யார் இந்த பெண்? அவள் எப்படி ஜெபம் பண்ணினாள்? எப்படி விண்ணப்பம் பண்ணி இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாள்? இந்த 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது ஒரு குடும்பத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. எல்கானா என்கிற ஒரு மனிதன், அவனுக்கு 2 மனைவிமார்கள், அன்னாள், பெனின்னாள் என்று 2 மனைவிமார்கள். பெனின்னாளுக்கு குமாரரும் குமாரத்திகளும் இருந்தார்கள். ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் எல்லாம் இருந்தார்கள். அன்னாளுக்கு குழந்தை இல்லை. ஒருவேளை அன்னாளுக்கு குழந்தை இல்லாதது நிமித்தம் அவன் 2வது திருமணம் செய்திருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் அன்னாளுக்கு குழந்தை இல்லை, அதான் அவனுடைய பிரச்சனை. அவளுடைய கணவன் அவளை நேசித்தான். அவளிடத்தில் அன்பாய் சொன்னான், 10 குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு பெருசல்லவா? அன்னாளை ஆறுதல் படுத்தி அவள் துக்கப்படக்கூடாது, அவள் கண்ணீர் வடித்து விடக்கூடாது என்று அவளை அன்பாய் நேசித்து நடத்தினான். ஆனால் இந்த பெனின்னாள் அவளை துக்கப்படும்படி பேசுவாள். குழந்தை இல்லாதது நிமித்தம் அவருடைய உள்ளத்தை காயப்படுத்தும்படி பேசுவாள். அந்த வார்த்தைகள் அவருடைய உள்ளத்தை வேதனைப்படுத்தும். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பாள். சாப்பிட மனம் வராது, அழுது கொண்டே இருப்பாள். இவங்க வருஷந்தோறும் சீலோ என்கிற இடம், சீலோ என்கிற இடத்துல தான் அன்றைக்கு ஆசரிப்பு கூடாரம் இருந்தது. அங்கதான் தேவாலயம். வருஷத்துல ஒரு முறை வழக்கமா அந்த இடத்துக்கு போய் ஆண்டவருக்கு காணிக்கை செலுத்தி பலி செலுத்தி தேவனை துதித்து விட்டு வருவது வழக்கம். அதன்படி இந்த எல்கானா தன்னுடைய மனைவி குழந்தைகளை அழைத்து கொண்டு அங்கே போனான். அங்கே போகும்போதெல்லாம் எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. தேவனுடைய சமூகம், தேவனுடைய ஆலயம், ஆண்டவருக்கு பலி செலுத்துகிறோம், பெரிய மகிழ்ச்சி. ஆனால் அன்னாள் மாத்திரம் அழுது கொண்டே இருப்பாள், சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பாள் என்று 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பாள். காரணம் என்ன? குழந்தை இல்லை என்கிற வேதனை காட்டிலும் மற்றவர்கள் சொல்லுகிற அந்த வார்த்தைகள், அவளுடைய உள்ளத்தை ஈட்டியை போல துளைத்தார். அதுதான் அவளை அதிகமாய் காயப்படுத்திற்று. ஒரு காயப்பட்ட உள்ளத்தோட, எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு நிந்தை, ஏன் ஆண்டவர் என்னை இப்படி வைத்திருக்கிறார், நான் ஏன் இப்படி நிந்தைக்கு நடுவில் இருக்க வேண்டும், எனக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டம், அப்படி சொல்லி அழுது கொண்டே இருப்பாள். தன் வாழ்க்கையை நினைத்து, தன்னுடைய ஜீவியத்தை நினைத்து, எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி? அதான் அவருடைய உள்ளத்தின் ஒரு பெரிய போராட்டமாக இருந்திருக்க வேண்டும். அதனால தான் சாப்பிட மனமில்லை, தூங்க முடியலை. அவள் தன்னுடைய படுக்கையை கண்ணீரினால் நனைத்திருக்க வேண்டும். சாப்பிடாமல் அழுது கொண்டே இருக்கிறாள். அவள் எப்பவும் துக்க முகமாய் இருந்தவள். நம்ம கவனமாக அவருடைய வாழ்க்கையை வாஸ்து பார்த்தா எப்பவுமே அவருடைய முகத்தில் ஒரு துக்கம். தெருவில் நடக்கும்போது, ஒரு கடைக்கு போகும்போது, அல்லது யாராவது அவளை சந்திக்கும் போது அன்னாள் துக்க முகத்தோடு தான் இருப்பாள். அந்த ஊருக்கே தெரியும், அன்னாள் என்றால் துக்கம் நிறைந்தவள். அவளை சந்தோஷமாவே பார்க்க முடியாது, எப்பவும் துக்கமாவே இருப்பா. ஏன் அந்த துக்கம்? ஒரு குறைவு, அவருடைய வாழ்க்கையிலே ஒரு குறைவு. அந்த குறைவு நிமித்தமாய் வந்த நிந்தை அதான் அவளை ரொம்ப வேதனைப்படுத்திட்டு. மற்றவர்கள் பேசுகிற அந்த வார்த்தைகள், அதனால தன்னை குறித்தே அவளுக்கு ஒரு வேதனை. இன்னைக்கு சில மக்கள் அப்படி ஒரு குறைவு நிமித்தம், வியாதியினால சரீர ஆரோக்கியம் குறைந்து விட்டாரு, கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, அல்லது என் கணவர் குடிகாரராக இருக்கிறதுனால மற்றவங்க அற்பமா பேசுகிறார்கள், வீட்டில் வறுமை, ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த தெரு மக்கள் பேசுகிற வார்த்தை, உடைய உறவினர்கள் சொல்லுகிற வார்த்தை, மற்றவர்கள் பேசுகிற அந்த கடினமான வார்த்தைகள் உடைய உள்ளத்தை காயப்படுத்தி, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் ஆண்டவரை நேசிக்கலையா, நான் சர்ச்சுக்கு போறேனே, நான் ஜெபம் பண்ணுகிறேனே, நான் காணிக்கெல்லாம் கொடுக்கிறேனே, ஏன் ஆண்டவர் என்னை மாத்திரம் இப்படி வைத்திருக்கிறார்? நிறைய பேருடைய உள்ளத்தில் உள்ள போராட்டம் அதுதான். ஏன் என்னை மாத்திரம் ஆண்டவர் இப்படி வச்சிருக்கிறார்? ஏன் என் ஜெபத்தை மாத்திரம் ஆண்டவர் கேட்கவில்லை? ஏன் ஆண்டவர் எனக்கு மாத்திரம் ஒரு குறைவை கொடுத்து விட்டார்? ஏன் என்னை இந்த அவமானத்திற்குள் வைத்து விட்டார்? அப்படிதான் இந்த அன்னாள் தன்னை குறித்தே நினைத்து நினைத்து படுக்கையில் அழுவாள். தானாக சாப்பிடாம உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்பாள். யாராவது கொஞ்சம் பேசிட்டு அவ்வளவுதான், தெருவில் அழுது விடுவாள். அப்படி ஒரு அழுகிற ஒரு பெண்ணாகத்தான் இந்த அன்னாள் வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவளுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வருகிறாரு. எத்தனை வருஷம் இப்படி அழுது கொண்டிருந்தாலோ நமக்கு தெரியாது.
ஆனா ஒரு நாள் ஒரு திருப்பம் வருகிறது. என்ன நடக்கிறது? தேவாலயத்திற்கு போன சமயம், ஆண்டவரை தொழுது கொள்ள போன சமயம், எல்லாரும் புசித்து குடித்து சந்தோஷமா இருக்கிறாங்க. அன்னாள் மாத்திரம் அழுது கொண்டு வேதனையோடு இருக்கிறாள். திடீரென்று ஒரு யோசனை வருகிறது, நான் இப்படியே அழுதுகிட்டு இருந்து என்ன நடக்க போகுது? எனக்காக நான் அழுது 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 கண்ணீர் விட்டு தலையினை தான் நனைஞ்சிருக்குது. நான் அழுது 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 என் கண்ணில் தான் குழி விழுந்து போனது. நான் அழுது அழுது என் கண்ணீர் தான் தீர்ந்து போனது. ஒரு மாற்றத்தை பார்க்க முடியவில்லை. அதனால ஒரு யோசனை வந்தது, நான் இப்படி அழுகிறதுனால என்ன பிரயோஜனம்? என்னுடைய அழுகையின் சத்தத்தை கேட்கிற ஒருவரிடத்திலே நான் போக வேண்டும். என் கண்ணீரை கவனிக்கிற ஒருவரிடத்திலே நான் போக வேண்டும். என் கண்ணீருக்கு மரியாதை கொடுக்கிற, மதிப்பு கொடுக்கிற ஒருவரை நான் சந்திக்க வேண்டும். கணவனிடத்திலே அழுது பார்த்தாள். ஒருவேளை பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, அவளை நேசிக்கிற சிலர் ஆறுதல் சொல்லி இருக்கலாம். அவங்க கிட்ட அவள் அழுது பார்த்திருப்பாள். ஒன்று நடக்கவில்லை. இப்பொழுது ஒரு தீர்மானம் பண்ணுகிறாள், என் கண்ணீரை கவனிக்கிற ஒருவர், என் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிற ஒருவர், என் கண்ணீருக்கு ஒரு மரியாதை கொடுக்கிற ஒருவரை நான் சந்திக்க வேண்டும். 1 சாமுவேல் 1:9 சொல்லுகிறது, அன்னாள் எழுந்திருந்தாள். அது வரைக்கும் படுக்கையில கிடந்தாள், வேதனைப்பட்டு துக்கப்பட்டு எப்பவும் படுக்கையில அழுதுகிட்டே இருப்பா. எனக்கு ஏன் இப்படி, எனக்கு ஏன் இப்படி, யார் வந்தாலும் அப்படி சொல்லி அழுது கொண்டே இருப்பாள். திடீரென்று அவளுக்கு ஒரு எண்ணம் வருகிறது, அவள் எழுந்திருந்தாள். நான் ஒருவரை சந்திக்க போகணும், என் கண்ணீரை மாற்றுகிற ஒருவர், என்னுடைய வேதனையை புரிந்து கொண்டு உதவி செய்கிற ஒருவர். என் கணவரால் உதவி செய்ய முடியல, ஆறுதல் தான் சொல்ல முடிகிறாரு. பக்கத்து வீட்டில் உள்ள என் சிநேகிதியால எனக்கு அற்புதம் செய்ய முடியல, ஆறுதல் தான் சொல்ல முடிகிறது. எவ்வளவு நாள் வெறும் ஆறுதலையே நான் பெற்று கொண்டிருப்பது? இந்த வேதனை நீங்கணுமே, இந்த நிந்தை மாறணுமே, இந்த துக்கம் மாறணுமே, யார் எனக்கு உதவி செய்ய முடியும்? பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் என் பிரச்சனையை மாற்ற முடியாது, என் கணவரால் என் பிரச்சனையை மாற்ற முடியாது. அப்ப என் பிரச்சனையை மாற்றுகிறவர் யார்? அவள் யோசித்தாள், எழுந்திருந்தாள். நான் ஆண்டவர்கிட்ட போறேன், ஆபிரகாமின் தேவனிடத்திலே போகிறேன். ஆபிரகாமுக்கு அற்புதம் செய்தாரே, சாராளுடைய நிந்தையை மாற்றும்படி ஒரு அற்புதம் செய்தாரே, அந்த தேவனை சந்திக்க போகிறேன். எழுந்திருந்தாள். ஒரு நாள் அவள் எழுந்திருந்தாள். அன்றைக்கு தான் ஒரு அற்புதம் நடக்கிறது.